Hello guys, உங்கள் வீடியோவில் ஹேஷ்டேக், டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் இதெல்லாமே கரெக்டாக போட்டும் உங்கள் வீடியோ வைரல் ஆகலையா? ஆப்வியஸ்லி வியூஸும் அதிகமாகலையா? அதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். இந்த காரணங்களிலேயே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது உங்களுடைய தம்ப்லைனாக கூட இருக்கலாம். வெயிட் வெயிட் உங்களுக்கு நான் இன்றைக்கி எப்படி ஒரு வீடியோவை பார்த்த உடனே ஆடியன்ஸ் கிளிக் பண்ண தோன்ற மாதிரி எப்படி தம்ப்லைன் மேக் பண்ணுறதுன்னு ஃப்ரீயாக சொல்லி தரப்போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி subscribe, like, share, comment, bell icon இதெல்லாமே கிளிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எதுக்குன்னு ஒரு யூடியூபருக்கு நல்லாவே தெரியும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்ப்லைன் ஏன் இம்பார்ட்டண்ட்? ஆடியன்ஸ் உங்களுடைய வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய தம்ப்லைனை கிளிக் பண்ணி தான் வீடியோக்குள்ளே வருவாங்க. ஸோ இதிலிருந்து தம்ப்லைன் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு க்ரியேட்டர்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற கண்டென்ட்டில் யூடியூப்பில் லட்சக்கணக்கான வீடியோஸ் இருக்கலாம். இருங்க, உங்களை இதை டிசப்பாயிண்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை, எல்லா லாங்குவேஜஸையும் சேர்த்து தான் சொன்னேன். யூடியூபோட ஃபேக்டே இதுதான். சரி, இப்போது தம்ப்லைன் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுனா, ஒரு வீடியோ வைரல் ஆக தம்ப்லைன் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு ஒரு வைரலான வீடியோவை மேக் பண்ணவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அண்ட் இதுதான் ஃபேக்ட். அண்ட் இதுதான் யூடியூபோட ஃபேக்ட். யூடியூபோட ஃபேக்ட்டு தெரிஞ்சால் தான் நீங்கள் இதில் சம்பாதிக்கவும் முடியும். நான் சொல்ல போகிற டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா பெரிய யூடியூபர்ஸ் தான் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் லாஸ்ட்டில் top three best thumbnail making ஆப்பும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு தம்ப்லைனில் எப்படி பிக்சர்ஸும் ஃபாண்ட்ஸும் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு வீடியோ வைரல் ஆகணும்னா அதோட சிடிஆர் ரேட் அதிகமாக இருக்கணும். சிடிஆர்னால் கிளிக் தாட் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. தமிழ்லனா உங்களோட ஆடியன்ஸ் தம்ப்லைனை பார்த்து கிளிக் பண்ணுற எண்ணிக்கையை தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு இமேஜை தம்ப்லைனில் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பிக்சர் குவாலிட்டி ஹையாக இருக்கணும் அண்ட் கிளாரிட்டியும் நல்லா இருக்கணும். அப்படி இல்லாமல் கிளாரிட்டி இல்லாத பிக்சர்ஸ் உங்கள் தம்ப்லைனில் இருந்தால் மேபி ஆடியன்ஸ்க்கு தோணலாம் வீடியோவும் அந்த மாதிரி தான் கிளியர் இல்லாமல் இருக்கும்னு. அதனால் பிக்சர் செலக்ட் பண்ணுறப்போ நல்லா டைம் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோன்ஸ் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாமா? அதாவது வேர்ட் வேர்ட்ஸ் நல்லா போல்டாக, ப்ரைட்டாக, க்ளோவிங்காக இருக்கணும். ஒரு கலர் யூஸ் பண்ணாமல் different of variants colours use பண்ணுங்கள். நீங்கள் வேணும்னா உங்களோட தம்ப்லைன்ஸில் ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் காட்டலாம். எக்ஸாம்பிளுக்கு ஹாப்பி, சேட், எக்ஸைட்மெண்ட் இந்த மாதிரி பிக்சர்ஸை யூஸ் பண்ணுறதால உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக க்யூரியாசிட்டி அண்ட் எக்ஸைட்மெண்ட் அதிகமாகும். இந்த மாதிரி க்யூரியாசிட்டி அதிகமாகிறதால உங்களோட வீடியோஸ்க்கு ninety nine percent audience click பண்ணி பார்ப்பாங்க.
அண்ட் தேர்ட் பாயிண்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட், don't cheat thumbnail. தம்ப்லைனில் வீடியோவில் இல்லாதது ஒரு குட்டி பிக்சரோ இல்லை ஃபோன்ட்டோ வேர்டோ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க.
இதை
எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களோட ஆடியன்ஸ் பிக்சரை பார்த்து கிளிக் பண்ணி தான் வீடியோக்குள்ளே வருவாங்க. ஸோ that அந்த பிக்சரில் என்ன இருக்கோ அது வீடியோவில் மேபி இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. நீங்கள் அதில் இல்லாதது போட்டிங்கன்னா ஆடியன்ஸ் டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க.
இதனால
எக்ஸாம்பிளுக்கு நானே வ்ளாக்ஸோ ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டோ குக்கிங்கோ போட்டால் நீங்கள் பார்ப்பீங்களா? யோசிக்காமல் ஸ்கிப் பண்ணி விடுவீங்க. ஏன்னா நான் தம்ப்லைனில் எப்படி ஒரு தம்ப்லைன் மேக் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? இப்போது தம்ப்லைன்ஸ்க்கு யூஸ் ஆகுற சில டிசைன்ஸ் பார்க்கலாம். Before versus after, shocking face with arrow, top five, best three, don't miss this, shocked, இந்த மாதிரியெல்லாம் போடுறதால உங்களோட ஆடியன்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட், உங்களுடைய சோஷியல் மீடியாஸில் டாப் யூடியூபர்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத யூடியூப் சேனலாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க எப்படி video quality, audio quality, picture quality, thumbnail, hashtag, description, title இதெல்லாமே பார்த்து உங்களுக்கு வேணுன்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி அப்லோட் பண்ணலாம். இப்போ டாப் த்ரீ ஆப்ஸ் தம்ப்லைன் மேக்கிங்க்கு யூஸ் ஆகுறது பார்க்கலாம். இந்த app hundred million download, Tamil YouTubers அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த app one billion download. Third இந்த app hundred million downloads. So finally video make பண்ணும்போது இந்த ஒரு பாயிண்ட்டை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பத்து வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களோட தம்ப்லைன் நல்லா இல்லைன்னா உங்களோட வீடியோவை யாருமே கிளிக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு வீடியோ ஒரு தம்ப்லைன் கரெக்டாக போட்டாலே உங்களோட வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக வைரல் ஆகிடும் அண்ட் ஆப்வியஸ்லி வியூஸும் அதிகமாகும். Finally thank you for வாட்சிங் அண்ட் இதே மாதிரியான வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.